Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. idli, dosai, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே பொருத்தமான thuvaiyal இது. எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். மிக்சி ஜாரில் வத்தல் 4-5 வத்தல் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். பூண்டு, சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இதை இப்போ கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டு அதுக்கடுத்து தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் கட் பண்ணியும் போடலாம், தேங்காய் துருவலும் போட்டு அரைக்கலாம். இதில் கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துக்கலாம். காயப்பொடி சேர்க்கும்போது இந்த thuvaiyal ரொம்ப டேஸ்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். இதில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். thuvaiyal அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த துவையலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ கடாயில் கடலை எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். உளுந்து பருப்பு ஒரு 1/4 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் கடுகு. இது நல்லா பொரியட்டும். கடுகு பொரியவும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் கொஞ்சம். அடுப்பை சிம்ல வச்சுட்டு இப்போ அரைச்ச துவையலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா இப்போ ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த துவையலை டூரிஸ்ட் எங்கேயாவது போகும்போது கொண்டு போகணும்னா இந்த ஈரப்பதம்லாம் போகிற அளவுக்கு வதக்கிடணும். இப்போ அன்னைக்கே சாப்பிட்ற மாதிரி இருக்கு அப்படின்னா நம்ம ஒரு நிமிஷம் வதக்கினாலே போதும். இந்த thuvaiyal வெரைட்டி rice க்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும். புளியோதரை, லெமன் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். சாதத்துக்கு ஒயிட் rice ல போட்டு இதை பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. இதை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். thuvaiyal பர்ஃபெக்டா ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் thuvaiyal ஒயிட் rice க்கு எப்படி இருக்கு அப்படின்னு நல்லா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பரா இருக்கும். வெரைட்டி rice க்கும் இந்த thuvaiyal ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி thuvaiyal செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.